கவிதை கவிதை பொங்கும். திக்குவல்லை கமால். பல்லுருவப் பொதிகைமலை மீதிருந்து ஊற்றெடுத்து துல்லியமாய் சேர்ந்து பல சிற்றாறாய் தவழ்ந்து வர, மெல்லினிமைக் குரல் தொடுத்து குயிலினங்கள் பா இசைக்க, பள்ளமதில் இருந்து மயில் ஒயிலாக நடனமிட, துள்ளுமிளம் கயலினங்கள் கதை பேசி நீந்த நதி நல்லாழி சேருமெழில் காண்கையிலே கவிதை பொங்கும். நல்லாழி சேருமெழில் காண்கையிலே கவிதை பொங்கும். மலை மீதில் பனிமணிகள் மெய்யெல்லாம் இதமளிக்க, கலை பொழியும் காட்சியுடன் குளிரூற்று சலசலக்க, களை போக்கும் இன் கவியாய் கானங்கள் எழுந்தொலிக்க, நிலை மாற்றும் தேயிலைப்பூ தேன்வாசம் கமழ்ந்தோட, தொலைதூரக் காட்சி பல தோற்றத்தில் தோன்றி மன உளைவகற்றும் மலை மங்கை எழில் காண கவிதை பொங்கும். உளைவகற்றும் மலை மங்கை எழில் காண கவிதை பொங்கும். மெல்ல வரும் தென்றலதில் பரிதியொளி சேர்ந்தினிதே நெல்வயலை நாடுவோர்க்கு நல்லாசி பூந்தொளிர, மெல்லிடையில் குடமெடுத்து மங்கையர்கள் நடை பயில, தெள்ளுதமிழ் மொழி புகன்று தளிரசைந்து தாளமிட, புள்ளினங்கள் தீங்குரலால் பாமாலை தூவி நிற்கும். வெள்ள வழி அற்ற காலை கவின் காண கவிதை பாயும். வெள்ள வழி அற்ற காலை கவின் காண கவிதை பாயும். நன்றி.